வெட்டி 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 பையல கண்ட கருமாந்திரமே. செல்ல நோடி ஊரை சுத்துறியால சி. அப்பா நம்ம தினைக்கும் திட்டிகிட்டே இருக்காரு. சாகரை தவிர வேற வழியே இல்லையா? தெய்வமே, எனக்கு கருணை காட்டு கடவுளே, தயவு செஞ்சு.
ஐயோ கடவுளே, என்னாச்சு? நான் எப்படி பெண் உருவமா மாறினேன்? இது என்ன சோதனை? ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே.
ஆஹா, யாரா அந்த பொண்ணு? சும்மா இருக்காளே, நாட்டுக்கட்ட மாதிரி இருக்காளே. ஆஹா ஆஹா ஆஹா, யாரும்மா நீ? என் வீட்டுல வந்து அழுதுட்டு இருக்க?
டேய் தகப்பா.
என்னது, என் பையனா? என் பையன் குஞ்சித பாதமா? என்னப்பா இது, உனக்கு வந்த சோதனை?
உன்னாலதான் இப்படி நான் பெண் உருவமா மாறிட்டேன். நீ திட்டினதுனால தான்டா இப்படி மாறி.
என்னது, நான் திட்டினதால இப்படி மாறிட்டியா? ஐயோ, நமக்கு இவ்வளோ பவர் இருக்கு நமக்கே தெரியாம போச்சே. ஏமா, வெளியே கிளியே சொல்லிடாதம்மா எனக்கு இவ்வளோ பவர் இருக்குன்ட்டு.
இதுக்கு என்னதாயா வழி?
இதுக்கு ஒரே வழி மொட்டை மாடி மொக்கசாமி. அவரை பார்த்தா சரியாயிடும். மொட்டை மாடி மொக்கசாமி வந்துட்டாரு. <laughs> அனைத்தும் நான் அறிந்தவன், எனக்கு தெரியும். நீ அதனால மாறல. நீ மறுபடியும் மாறுவது ரொம்ப கஷ்டம்.
சாமி, இதுக்கு வேற வழியே இல்லையா?
1000 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நடக்கும். இதுக்கு ஒரே வழி, நீ பிச்சி போட்ட மூலிகை செடிக்கிட்ட போய் இனிமேல் நான் இயற்கையை அழிக்க மாட்டேன்னு சொல்லி சண்டா குண்டா சல சலா கொல கொலான்னு சொல்லு.
சாமி, என்னை மன்னிச்சிடுங்க. இனிமே இயற்கைகளை அழிக்க மாட்டேன். இயற்கை மூலிகைகளை அழிக்க மாட்டேன். சண்டா குண்டா ஜலஜலா கொலகொலா.
ஆ, என் உருவம் எல்லாம் மாறிடுச்சு, பழைய உருவம் மாறிடுச்சு. ஜண்டா குண்டா ஜல ஜலா குல குலா. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.